வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் வந்து பார்க்க போகிறோம். நீதி வெண்பா செய்குதம்பிப் பாவலர் அவர்கள் இயற்றிய பாடலும் அவருடைய குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். இதில் எளிமையாக வந்து ஒரு ஷார்ட்கட்டோட இந்த பாடலுடைய ஆசிரியர் எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நுழைமுள்ள என்ன தகவல் இருக்கோ அதை பார்த்துட்டு, ஏன்னா இது இம்பார்ட்டண்ட்டு, இதை பார்த்துட்டு அதுக்கடுத்து செய்குதம்பிப் பாவலர் அவருடைய குறிப்புகள் பார்த்துட்டு அதுக்கடுத்து பாடல் வரிகளை வந்து பார்க்கலாம். அதை கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்ன சொல்கிறது அப்படின்னா கற்றவர் வழி தான் வந்து அரசு செல்லும் அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியம் தான் சொல்லுது, ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அரசு வழி தான் வந்து கற்றவர் வந்து போயிட்டுருக்காங்க. சரிங்களா? தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுருக்கம் என்கிறது திருக்குறள். ஆமாம், அந்த குறள் வந்து நமக்கு தெரியும். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு வந்து சுரக்கும் திருக்குறள் சொல்லியிருக்கு. கல்வியை போற்றுவதை புறநானூறு காலத்திலிருந்து தற்காலம் வரை தொடர்றோம் தமிழர்கள். பூக்களை நாடி சென்று தேன் பருகும் வண்டுகளைப் போல நூல்களை நாடி சென்று அறிவு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஜென்ரல் தகவல் தான். இது வந்து பார்த்துங்க. கற்றவர் வழி அரசு செல்லும் அப்படின்னு சொன்னது சங்க இலக்கியம். தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுருக்கம் அப்படின்னு சொல்றது வந்து திருக்குறள். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இங்கே பாருங்க, இவர் செய்குதம்பிப் பாவலர் அவருடைய குறிப்புகள் வந்து பார்க்கலாம். சதாவதானம், சதாவதானம் அப்படின்னு நம்ம அவர் சொல்கிறோம். சதம் அப்படின்னா நமக்கு வந்து ஹண்ட்ரட் அப்படின்னு தெரியும். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது நீதி வெண்பா அப்படின்னு ஹெட்டிங் இருக்குது பாருங்கள். அப்போ நீதி வேணும்பா, யாருக்கிட்ட நீதி கேட்குறோம்? தம்பிக்கிட்ட நீதி கேட்குறோம். எப்போ கேட்குறோம் அப்படின்னா, அப்போ தம்பியோட வந்து நீங்கள் வந்து கிரிக்கெட் வந்து விளையாடுறீங்க அப்படின்னு பார்த்துங்க. அப்போ கிரிக்கெட் விளையாடுறப்ப அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரன்னில் இருக்கிறப்ப அவுட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ஐம்பது ரன்னில் இருக்கிறப்ப திருப்பி அவுட் ஆகிறாரு. ஆனால் அவுட் ஆகுறது அவர் வந்து ஒத்துக்கவே இல்லை. ஆனால் சதம் வந்து அவர் அடிச்சிட்டார். அப்போது நீ பத்து ரன்லேயும் அவுட்டு, ஐம்பது ரன்லேயும் அவுட்டு, நீ வந்து சதமே அடிச்சிட்டியப்பா, எனக்கு நீதி வேணும்ப்பா, அப்படி ஏமாத்துறியப்பா அப்படின்னு தம்பிக்கிட்ட வந்து கேட்குறோம். அப்போ நீதி வெண்பா செய்குதம்பிப் பாவலர். சரிங்களா? அப்போ சதாவதானம் அப்படின்ற கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குதம்பிப் பாவலர். அப்போ சதாவதானம் அப்படின்னா கலை அப்படின்னா என்ன அப்படின்றத மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சதம் அப்படின்னா நூறு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒருத்தனுடைய புலமையும் நினைவாற்றலையும் நுண்ணறிவும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவு கொண்டு விடையளித்தலே வந்து சதாவதானம் அப்படின்னு சொல்கிறோம். சதம்னா நூறு. ஒருத்தனுடைய புலமையும் நினைவாற்றலையும் நுண்ணறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் தான் வந்து சதாவதானம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, இவருடைய பர்த்டே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, eighteen seventy four to nineteen fifty, eighteen seventy four to nineteen fifty சதாவதானம் அப்படின்னு பார்த்துங்க. அப்போ நைன்டீன் ஃபிஃப்டி பார்த்துங்க. சரிங்களா? Half century.
கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். சரிங்களா? கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். பதினைந்து வயசுலேயே வந்து செய்யுள் இயற்றும் திறனை பெற்றிருக்காரு. பதினைந்து வயசுலேயே செய்யுள் இயற்றும் திறனை பெற்றிருக்காரு. சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்காரு. சரிங்களா? சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்காரு. நைன்டீன் நாட் செவன் மார்ச் பத்து, அப்போது அதான் நைன்டீன் நாட் செவனு மார்ச் பத்தில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பல முன்னிலையில் நூறு செயல்களை அதான் செஞ்சுருக்காரு. அப்போ தான் செஞ்சுருக்காரு. அந்த நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி அப்படின்ற பாராட்டப்பட்டவர் இல்லையா அவர். அப்போ எப்போ அப்படின்னா அது நைன்டீன் நாட் செவன் மார்ச் டென்னு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அதான் பத்து ரனில் அவுட்டு. இங்கே வந்து இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டின்னு கொடுத்துருக்காங்களே, அப்போ ஐம்பது ரனில் அவுட்டு, அதை ஏமாற்றி வந்து ஒரு நூறு ரன் அவர் அடிச்சிட்டார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இங்கே சென்னை விக்டோரியா அரங்கத்தில், சரியா, சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி அப்படின்னு பாராட்டை வந்து பெற்றிருக்கார். சரிங்களா? இவர் நினைவை போற்றும் வகையில் இடலாக்குடியில் ஒரு மணிமண்டபமும் ஸ்கூலை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்றார். இவருடைய நூல்கள் வந்து அனைத்தும் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. நாட்டுடைமைன்னா என்ன அப்படின்னா யார் வேணால் ரைட்ஸ்லாம் கிடையாது. என்ன இவர் வந்து என்னுடைய தம்பி, இவருடைய என் அண்ணன், இவர் நூலை நான் வந்து பேட்டர்ன் வந்து வாங்கிட்டேன் அப்படின்லாம் கிடையாது. யார் வேணால் நூல்களை வந்து எப்படி நம்ம வந்து பெருஞ்சித்திரனார் அவருடைய நூல்கள் வந்து நாட்டுடைமை அப்படின்னு இயல் ஒன்றில் பார்த்துருப்போம். இவருடைய நூல்கள் வந்து யார் வேணால் எடுத்து வந்து பயன்படுத்திக்கலாம், யாரும் வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதை நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி ஊரை சேர்ந்தவர். பத்து ரன்னு ஐம்பது ரன்னில் இருக்கிறப்ப ஏமாற்றிட்டாரு. அப்போ எனக்கு நீதி வேணும்ப்பா தம்பி, கிரிக்கெட் விளையாடுறப்ப இப்படி ஏமாற்றி நூறு ரன் அடிச்சிட்டே அந்த நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி அப்படின்னு பாராட்ட பெற்றிருக்கார். எப்போ அப்படின்னா நைன்டீன் நாட் செவனு மார்ச் டென்னில். எங்கே பாருங்கள், சென்னை விக்டோரியா அரங்கத்தில் சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்காரு. பதினைந்து வயசுலேயே செய்யுள் ஏற்றம் ஆற்றலை வந்து பெற்றிருக்கார் அவர். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இங்கே வாங்க. இப்போ வந்து பாடல் வந்து பார்க்கலாம். பாடல் வந்து எளிமை தான், மனப்பாட பாடலாக இருக்குது, நான்கு வரிகளாக இருக்குது. அதனால் வந்து பாடலை வந்து பார்த்துங்க, எளிமையாக தான் வந்து பாடல் இருக்கும். சரிங்களா? அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவத்தும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அதாவது அருளை பெருக்கி, நல்லா பார்த்துங்க, ஒரு டூ மினிட்ஸில் இதை முடிச்சிடலாம். அருளை பெருக்கி அப்படின்னா நமக்கு வந்து அருளை வந்து நம்ம பெருக்கணும். அப்போ அருள் வந்து நமக்கு எப்படி கிடைக்கும்? கடவுள் கிட்டலேருந்து வந்து கிடைக்கும். அப்போ பண்புள்ளவனா நம்ம இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அருள் கிடைக்கும். பண்புள்ளவனா இருந்த இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நல்ல நல்ல நூல்களை எப்படி இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், நல்ல நூல்களை நாடி சென்று அறிவு பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நல்ல நூல் நல்ல நல்ல நூல்களை நாடி சென்று நம்ம அறிவு பெற்றோம் அப்படின்னா அதை வைத்து நம்ம பண்புள்ளவனாக இருக்கலாம். பண்புள்ளவனாக இருந்தோம் அப்படின்னா கடவுளோட அருளை வந்து நமக்கு கிடைக்கும். அதை அருளை பெருக்கி அறிவை திருத்தி அப்படின்றாங்க. தெளிவான அறிவு இருக்கணும். நல்ல நல்ல நூல்களை படித்தோம் அப்படின்னா அறி தெளிவான அறிவு கிடைக்கும். படித்தவன் மாதிரி நடந்துக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
படித்தோன்னா என்ன, அப்போ நூல் படித்தோம் அப்படின்னா நல்லது கெட்டது அவனுக்கு தெரியும் அப்படின்றாங்க. அப்போ தெளிவாக அறிவை திரு திருத்தி தெளிவான அறிவு வந்து நமக்கு கிடைக்கும் நல்ல நூல்களை படிக்கிறப்ப. மருளை அகற்றி, மருள் மருள் அப்படின்னா என்ன, இங்கே மீனிங் கொடுத்துருக்காங்க, இங்கே பொருள் குறுக்கு இருக்கா? ஓகே, இங்கே இருக்குது பாருங்கள். மருள் அப்படின்னா மயக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மருளை அகற்றி, மருள் மயக்கம் அகற்றி அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா அறியாமையை அகற்றும். இப்போ நமக்கு நல்லது கெட்டது என்ன அப்படின்றத நம்ம நூல்கள் வந்து படிக்கிறது மூலம், அதாவது நம்ம நூல்கள் படிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம படித்து வந்து நம்மளுடைய உள்ளங்கையில் வச்சுக்கலாம். அப்போ மருளை அகற்றி அப்படின்னா அறியாமையை வந்து நீக்கும் நூல்கள் படி படிக்கிறதுனால அதான் சொல்கிறாங்க. சரிங்களா? மதிக்கும் தெருளை, மதி அப்படின்னா அறிவு, அப்போ அறிவு வந்து தெளிவாக கிடைக்கும், அதான் கொடுத்துருக்காங்க. அறிவுக்கு தெளிவு தந்து மதிக்கும் தெருளை அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் அப்படி, ஆவி அப்படின்னா உயிர்னு இருக்கும். அப்போ நம்முடைய உயிருக்கு துணையாக இருந்து இன்பம் தருவது எது அப்படின்னா பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. இன்பம் தருவது என்று எது அப்படின்னா கல்வி தான். அதை வந்து நம்ம போற்றி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செய்குதம்பிப் பாவலர் அவர்கள் வந்து முடிச்சிருக்காரு. சரிங்களா? அப்போ நீதி வேணும்பா அப்படின்றத வச்சு நம்ம இதை அட்டன் பண்ணலாம். நீதி வேணும்பா யார்கிட்ட கேட்கணும்? தம்பிக்கிட்ட கேட்கணும். தம்பிக்கிட்ட வந்து கிரிக்கெட் விளையாடுறோம். கிரிக்கெட் விளையாடுறப்ப ஏழு ரனில் பத்து ரனில் ஏமாத்திடுறாரு. ஏமாத்துறப்ப நூறு ரன் அடிச்சிடறாரு. அதனால் நீதி வேணும்பா அப்படின்ட்டு நம்ம அவர்கிட்ட கேட்குறோம். சரிங்களா? ஓகே, இது வந்து ஷார்ட்கட்டுக்காக. ஓகே, இது வந்து நிச்சயமாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து திருவிளையாடல் புராணம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.